அழகை நீ பார்க்க வேண்டும் என்று சொன்னா என்னால் முடியாது, என் பெருமாளால முடியும்.
ஆ என்ன? ஆ முடியும் முடியும் அம்மா.
கடவுளால் முடியாது, மாய கண்ணனால முடியும்.
ஆ கோபால கண்ணை நினைச்சா முடியுமம்மா?
ஏன்னா அவங்க எட்டு பேர் இருப்பதோ பூலோகம், நாகலோகப்பட்டணம்.
என்ன? ஆமா. ஆ நாகலோக பட்டணம்.
நான் இருப்பதோ ஆதி வெள்ளி கைலாசம்.
ஆமா.
அதனால அடிக்கடி என்னால போய் வர முடியாது.
ஆ நீ சொன்ன உடனே போயிட்டு வர உடனே முடியாது.
படிகளக்கும் நேரத்துல மட்டும்தான் போக முடியும், வர முடியும்.
ஆமா.
அதனால காளியர்களுடைய அழகை பார்க்க வேண்டும் என்று சொன்னா உங்க அண்ணனாகிய கோபாலக்கண்ணனை நீ அழைத்து வர வேண்டும் என்றார்.
என்ன என்ன? ஆ அழைத்து வா, அழைத்து வாயம்மா.
உடனே பார்வதா தேவியானவள் தன்னுடைய துயரத்தை போப்பதற்காக அண்ணனாகிய கோபாலக்கண்ணனை எப்படி அழைக்கின்றாளானா,
ஆ என்ன? சரி. ஆ எப்படி எப்படி அழைக்காரம்மா?
அண்ணா எந்த மையா கோபாலா, எந்த மையா கோபாலா, எழுகடலில் வாழ்வோனே, அண்ணா அண்ணா கோபாலா, ஆயவனே மாயோனே, அச்சுதனே ரகுராமா, பார்க்கடலில் பள்ளி கொண்ட பச்சைமாலை கோபாலா, அலைகடலில் பள்ளி கொண்ட அச்சுதனே ரகுராமா, கூட நானும் பிறக்கலையா, கூட்டுப்பாலும் அருந்தலையா, ஒன்னா நாம பிறக்கலையா, ஒரு தாயம் அருத அருந்தலையா, பார்வதியா அழைக்கும் சத்தம் பகவானை கேட்கலையா, ஈஸ்வரியால் அழைக்கும் சத்தம் ஈஸ்வரியா எம்பெருமானை கேட்கலையா, எம்பெருமானை கேட்கலையா.
ஹலோ ஹலோ கொண்ட கொண்ட ராமோ ஐயோ ஐயோ கலையா கலையோ கலையோ சத்தம் ஆளைக்கும் சத்தம்
அண்ணா அண்ணா கோபால கண்ணா,
ஏ கண்ணா கண்ணா கோபால கண்ணா.
நவநீதா நந்த கிருஷ்ணா நாராயண கோபாலா,
ஆ கோபால கோபாலா.
அலைகடலில் சயனம் செய்யும் அச்சுதா ரகுராமா,
ஆமையோ.
பார்க்கடலிலே பள்ளி கொண்ட என் பச்சமாலை கோபால கிருஷ்ணா,
ஆ கோபால கண்ணா.
உன் தங்கை நான் அழைப்பது உனக்கு கேட்கவில்லையா அண்ணா
ஆ கேட்கலையா கேட்கலையா சுவாமி
என்று பார்வதாதேவியானவள் குரல் கொடுத்தழைக்க என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் பார்க்கடலே சயனம் செய்யும் பச்சமால் கோபால
ஆமா. ஆ என்ன ஆ என்ன என்னம்மா?
கைலாச வாசலுக்கு பார்வதிதேவி நாமளை அழைத்தாள் என்று
ஆமையோ.
சாமி பச்சை காலில் கருடன் ஏறே,
கருணையரே
பச்சை காலில் கருடன் ஏறே
கருணையரே
பார கைலாசம் வருவாரா கோபாலன் எம்பெருமான் கருடன் ஏறே
வருவாரா கருணையரே
ஏகி வர கைலாசம்.
கைலாசோ.
கைலாசம் ஓடி வந்து ஐயா ஓடி வந்து தங்கை பார்வதியை அழைப்பாரா,
ஓடி வந்து வந்து அலைபாரா
தங்கை பார்வதியை அழைப்பாரா,
அலைபாரா
கைலாசம் ஓடி வந்து ஓடி ஏ ஓடி வந்து அலைப்பாரா அலை
அலைபாரா
பார்வதியை அழைப்பாரா.
அலைபாரா.
ஆ ஆ
என் தங்கை அம்மா பார்வதிய நீ தமையனையும் அழைத்ததென்ன?
என்ன
அழைத்த காரணத்தை அழைத்த காரணத்தை அண்ணனிடம் சொல்ல வேணும். போரே போட் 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 அடே.
ஏ அழைத்த காரணத்தை ஓ ஏ அண்ணனிடோ ஓ ஓ ஓ ஆ.
அம்மா பார்வதிதேவி, அண்ணனாகிய கோபால கண்ணனை அழைத்ததற்கு விவரம் என்ன?
என்ன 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 காரணம் என்ன காரணம்?
காரணத்தை சொல்ல வேணும் என்று கேட்க, அண்ணா கோபால கண்ணா, பூலோகம் நாகலோகப்பட்டினத்திலே நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் ஆண்டவனாகிய சிவபெருமான் குழந்தை வரத்தை கொடுத்தார்.
ஆமா. ஆ கண்ணா கண்ணா. ஆமா ஆமா. ஆ கொடுத்தார் கொடுத்தார் அல்லவா?
வரத்தை கொடுத்த நாள் முதலாக படியளக்கவில்லை என்று சொல்லி படியிழந்து வாருங்கள் என்று படியெடுத்து கொடுத்தேன்.
ஆமா. ஆ கொடுத்தேன் கொடுத்தேன்.
ஆண்டவன் பகவான் படியிழந்து முடித்து கைலாச வாசலுக்கு வருகின்ற வழியிலே நாகலோகப்பட்டினத்திலே அட்டகாளி எட்டு பேருடைய அழகை பார்த்து வந்தாராம்.
சரி. ஆமா. ஆ எங்கேயோ அழக பார்த்தாராம் பார்த்தாராம.
ஆமா, காளியர்களுடைய அழகையெல்லாம் என்னிடத்திலே வந்து வருணித்து கொண்டிருக்கின்றார்.
சரி. ஆ யாரோ அட்டகாளி எட்டு பேர் இருக்காளாம், அழகா இருக்காளாம் இருக்காளாம்.
ஆமா, உத்தரகாளியம்மா, மாரியம்மா, முப்டாதியம்மா, நாகம்மா, முத்துமாரியம்மா, தம்பராட்டியம்மா, நித்திய கல்யாணி அம்மா, வடக்குத்தியம்மா, வடக்குவா செல்வியம்மா அப்படின்னு ஒரே பொம்பளை பேரையா என்று சொல்லுதார்.
ஆமா. சரி. ஆ செல்வி அம்மா ஆ சொல்லுதாரு சொல்லுதாரு, புலம்பிக்கிட்டே இருக்காரா பகவான்.
அதனால அவ எட்டு பேருடைய அழகையும் நான் இப்பவே பார்க்கணும்னு சொன்னேன்.
என்ன ஆ உடனே பார்க்கணும்னு சொன்னேன்.
என்னால முடியாது, என் பெருமாளால முடியும்.
ஆமா. ஆ கோபால கண்ணனால முடியும்னு சொன்னார.
கடவுளால முடியாது, மாய கண்ணுனாலே முடியும் என்றார்.
ஆ சொல்லுதார சொல்லுதார.
அதனால் என்னுடைய துயரத்தை போக்க வேணும் என்று சொல்லி உங்களை நான் அழைத்தேன் என்றாள் பார்வதி.
ஆமா. ஆ அழைத்த அழைத்த காரணம் என்ன?
பார்வதி, நீ அழைத்த விவரமெல்லாம் சரிதான்.
என்ன? ஆ சரி சரி.
ஆனா நாமளோ கைலாச பிறவி, அவர்களோ பூலோக மானிட பிறவி.
ஆமா. ஆ மானிட பிறவி.
அந்த பூலோகம் நாகலோகப்பட்டத்திற்கு நான் போய் வர வேண்டும் என்று சொன்னா அத்தாம் பகவான்கிட்ட முக்கியமான மூன்று வரங்களை நீ வாங்கி தர வேண்டும்.
ஆமா. ஆ மூணு வாரம் மூணு வாரம் அது என்ன வாரம் என்ன வாரம்?
சமுத்திர கடற்கரையை தாண்ட படகு ஒரு வரம், நாகங்கள் கோபமில்லாமல் இருக்க நாகத்தாளி வேர்பிரம்பு ஒரு வரம், பிள்ளைகளை எடுத்து வைக்க பேளக்கூடை ஒரு வரம்.
ஆ ஒரு வாரம். சரி. ஆ இரண்டாம் வாரம். சரி. ஆ குழந்தைகள் எடுத்து வைக்க வைக்க வேலை கூட ஒரு வாரம்.
ஆமா,
என்ன கூடனே என்ன கூடனே வேலை கூட
கொடை, அதாவது பிள்ளைகள்லாம் எடுத்து வைக்க மொத்தமா எடுத்து வைக்கணும்ல.
கூட எழுதிட்டு போறது கூட.
ஆ ஒரு கொடை.
ஆமா
ஆமா.
மூன்று வரங்களை வாங்கி தந்தா
ஆ
ஆமா.
நான் இப்பமே போய் காளியர்களை அழைத்து வருகிறேன் என்றார் கோபாலக்கண்ணன்.
அந்த மூணு வரத்தை விட பகவான்கிட்ட வாங்கி வந்து உனக்கு பிள்ளைகளை ஒப்படைக்க ஏன் பொறுப்பு.
எப்படி
அண்ணன் கோபாலக்கண்ணன் வரங்களை கேட்டபோது பார்வதாதேவியானவள் ஆண்டவனாகிய சிவபெருமான் பக்கத்திலே வந்து முக்காலம் வலம் வந்து முடிவணங்கி நமஸ்காரம் செய்து
ஆ ஆமா ஆமா. ஆ செய்தால் செய்தால
நான்கு தரம் சுற்றி வந்து நாதனாகிய சிவபெருமானை அடிபணிந்து
ஆ அடிபணிதா அடிபணிதா பார்வதியால்.
தீர்க்கம் செய்து தெண்டலிட்டு சிவன் பெருமானை வணங்கி மூன்று வரங்களை வாங்கி அண்ணன் கண்ணனிடத்திலே கொடுத்தாள்.
ஆமா. ஆ கோபால கண்ணனிடம் கொடுத்தார்.
கோபால கண்ணன் வரங்களை வாங்கி கொண்டு நாகலோக பட்டணம் எப்படி வருகின்றாரானா, எம்பெருமான் கோபால
ஆமா. ஆ எப்படி எப்படி வாரார்? ஆல
எம்பெருமான் கோபால
ஆலே
அவர் பூலோக தலமதில
தேல
நாகலோக பட்டணமே நாராயணன் வருவாரா,
ஆரோ
மானிட அம்சம் கொண்டு மானிட அம்சம் கொண்டு மறையோனோ வருவாரா.
சமாண்டு கொண்டு
வருவா
அந்த நாகலோக பட்டணமே நாராயணன் மாறுபோதே நாகலோக பட்டணத்திற்கு கோபாலக்கண்ணன் வருகின்ற பொழுது நாகராஜாவும் நாகக்கண்ணியும் நாகலோகத்திலே கிடையாது.
ஆமா.
ஆள் இல்லாத நேரத்துல அச்சுதனாகிய கோபாலக்கண்ணனானவர்
ஆமா. ஆமோ
அவர் அட்டகாலை எட்டு பேர அச்சுதனோ அழைப்பதற்கு ஆள் இல்லாத நேரத்தில நாகலோக பட்டணமே கரையாம்புச்சடி வாரத்தில் கரையாம்புச்சடி வாரத்தில் இந்த கண்ண பெருமான் வருவாரா?
அடைய முத்து அடி வரத்தில் ஆ ஆ
கரையாம்புச்ச அடிவாரத்துல வந்து காளியர்களை அழக பார்க்கின்றார்.
ஆ பாக்கார் பாக்கார்.
ஏங்கப்பங்கப்பங்கப்பா,
ஏ அப்பா அப்பா பகவான் அப்படி பாக்காரு பாக்காரு. கண்ணே கண்ணே கண்ணை எப்படி பாக்காரு, பிள்ளை அழக கண்டு.
எந்த பகவான் பார்க்காரு? ஆ அட்டகாளி எட்டு பேரும் எங்க அம்மா உத்தரகாளி அம்மா இடிச்ச பச்சரிசி எலுமிச்சங்கனியா இருக்கா.
ஆ ஆ ஆ அப்ப கண்ணனே எப்படி பாக்காரு, பகவான் சும்மாவா இருப்பாரு?
கோடி சூரியன் உதயம் அழகை போல அட்டகாளியர்கள் எட்டு பேரும் பெண்ணுக்கு பெண் அழகாகவே இருக்கின்றாள்.
ஆமா ஆமா. ஆ பெண்ணுக்கு ஆசைப்படுற அளவுக்கு இருக்கா, அப்ப எப்படி இருப்பா பாரு.
ஆ அண்ணா பாத்தியெல்லாம் பிளக்ஸில் அம்மா எப்படி இருக்கான்னு.
ஆ ஏ அப்பா ஜெகஜோ மின்னுக்குதா மின்னுங்குதா மின்னுங்குதா.
ஆ அம்மா அழகுக்கும்
ஆ ஆ
ஆமா
கட்டியிருக்கிற மஞ்ச பட்டு புடவைக்கும்
அவன் முகத்துல அழகுக்கும்.
சரிதா.
அணிந்திருக்கிற பூ மாலைக்கும் அம்மா உத்தரகாளியை பார்க்க எப்படி இருக்கு?
ஆமா. ஆ அழகா இருக்கா, அழகா இருக்கால.
பார்ப்பதற்கு பதினாறாயிரம் கண்ணு போதாது.
ஆ போதாது போதாது.
அப்படி காளியர்கள் அழகாகவே இருக்கின்றார்கள்.
ஆமா
அம்மா
அழகை கண்டு கோபாலக்கண்ணன் மெய் சிலிர்த்து, நம்ம அத்தான் பகவான் சொன்னது உண்மைதான்.
சரி.
உண்மை உண்மைதான்.
ஆ பகவான் சொன்னது உண்மைதான் உண்மைதான்.
நம்ம தங்கை காளியர்கள் எட்டு பேரும் இப்பவுமே இப்பேற்பட்ட அழகாக இருக்காள.
ஆ அந்த சின்ன சின்ன வயசுல இப்படி அழகா இருக்கால.
இவளுடைய அழகை நம்ம தங்கை பார்வதி பார்க்க வேண்டும் என்று கோபாலக்கண்ணன் எட்டு பேருக்கும் மூத்தவா அதிபதி அம்மா உத்தரகாளி அம்மா.
ஆ பார்க்கணும் பார்க்கணும். ஆமா ஐயா. ஆ அந்த அமர்ந்திருக்காள இந்த அமர்ந்திருக்காள இந்த உத்தரகாளி அம்மா.
உத்தரகாளி அம்மாவைத்தான் முதல்ல தூக்கி கூடைக்குள்ள வைக்கின்றார்.
ஆமா. ஆ வைக்காங்க வைக்காங்க.
அதற்கப்புறமாக வரிசையா அட்டகாளி எட்டு பேரையும் தூக்கி பேழக்கூடையிலே வைத்து கூடையை தோளதிலே சுமந்து கொண்டு கோபாலக்கண்ணன் எங்கே வருகின்றாரானா,
என்ன ஆ ஆ வைத்து விட்டு. ஆமா. ஆ எங்க எங்க வராரு அம்மா?
எம்பெருமான் கோபாலன்
கோபால
எம்பெருமான் கோபால
கோபாலே
அவ அட்டகாளி எட்டு பேர
எட்டு பேர
அச்சுதனும் அழைத்து கொண்டு
அழைத்து கொண்டு
கூடையே சுமந்து கொண்டு
சுமந்து கொண்டு
படகை அவர் ஓட்டிக்கொண்டு கொண்டோ
தூக்கி கொண்டு
சமுத்திர கடற்கரைய தாமோதரன் தாண்டுவாரா,
கடற்கரையே வாங்குவாரா.
இலகடலை தாண்டி எல்லோ
தாண்டி எல்லோ
எம்பெருமான் வருவாரா.
வருவாரா.
அது கைலாச வாசலில
வாசலில
வடக்கு கோட்டை வாசலில
வாசலில
கொண்டு வைப்பாராம் தங்கையரை.
அஞ்சிகளே
மேல கோட்டை வாசல் வந்து ஐயா வாசல் வந்து என்ன எதை சொல்வாரா கோபாலன், என்ன எதை சொல்வாரா?
வாசல் வந்தோ வந்து சொல்வாரா சொல்வாரா
வாசல் வந்து வாசல் வந்து வாசல் வந்து
சொல்லுவாரா.
சொல்லுவாரோ ஆ
எம்மா எம்மா ஏ தங்கை பார்வதி,
ஏ பார்வதி பார்வதி,
நீ கேட்டது போல காளியர்கள் எட்டு பேரை அழைத்து கொண்டு வந்து
ஆ வந்திருக்கேன் வந்திருக்கேன் வச்சிருக்கேன்மா.
வடக்கு கோட்டை வாசல்ல வைத்திருக்கின்றேன்.
ஆமா.
நீ இப்பமே போய் அவ எட்டு பேர் அழகையும் பார்த்துட்டு வான்னார்.
ஆ போ, உடனே வா உடனே வா பார்வதி.
கோபால கண்ணன் சொல்ல பார்வதா தேவியானவள் மேல கோட்டை வாசல் விட்டு வடக்கு கோட்டை வாசலுக்கு
ஆமா. ஆ என்ன? ஆமையோ
அம்பிகை உமா பார்வதா தேவியானவள்
ஆமையோ
அவ மேல கோட்டை வாசல் விட்டு வடக்கு கோட்டை
வாசல் வாசல் வார
வடக்கு கோட்டை வாசல் அம்பிகையா
வாசல் வந்து பார்வதியா
அட்டகாளி அழகை அழகையெல்லாம் அம்மா பார்வதியா பாபால பாப்பாரா. அட்டகாளி அழகெல்லாம் அட்டகாளி எட்டு பேருடைய அழகையும் பார்த்தா பார்வதா தேவி.
ஆமா.
நம்ம அத்தான் சொன்னது சரியா போச்ச.
ஆ போச்சு, சரியா தான் இருக்க.
இவ எட்டு பேரு இப்பமே இப்பேற்பட்ட அழகாக இருக்காள, இன்னும் வளரும் பிராயமான இவ இன்னும் இரு பன்மடங்கால அழகா வருவா.
ஆ இருக்காள இருக்காள. ஏ அப்பா அழகுல அழகுல மேந்திருப்பா மேந்திருவாள.
பெண்ணா பிறந்த குழந்தைகள் பிறப்பிலும் அழகு, அதுலயும் வளர்ந்து
என்ன? ஆமா.
ஆ
பதினாறு வயசு பருவ பெண்ணா வந்தான்னு வைங்க, அதுல இன்னும் பருமடங்கு அழகா இருப்பா.
ஆ வந்தானா? ஆமா ஆமா, அழகுல கூடுவா, அழகுல கூடுவா, பூத்து நிறைஞ்சா கூடிருவா.
அதனால இவ எட்டு பேரும் வளர்ந்தா நம்ம தாலிக்கு ஆபத்து என்று பார்வதா தேவியானவள் அண்ணனாகிய கோபாலக்கண்ணனிடத்துல
ஆ ஆமா ஆமையா. ஆ என்ன என்னம்மா?
அவ அம்பிகையா பார்வதியா என்ன அதை எண்ணம் எல்லாம் அவ என்ன வாழ மனம் அதில
ஆமோ ஆமையா. என்ன என்னம்மா சொல்லி சொல்லம்மா.
காளியர்கள் வளர்ந்தாளானா கடவுள் நம்மை மறந்துடுவார்.
என்னமோ கதிதோமென.
இந்த பாவையர்கள் வளர்ந்தாளானா பகவான் நம்மை மறந்துடுவார் என்ற அம்பிகையா பார்வதியா அவ அண்ணனோட இடமதியில அண்ணனோட இடமதியில ஆதி சக்தி அவ ஏது சொல்வா?
ஆமா ஆமையா. சொல்லு சொல்லம்மா. தோமென.
அழகுடைய இடமதில
சொல்வார்.
காளிமார்கள் எட்டு பேருடைய அழகையும் பார்த்த பார்வதிதேவி, காளிகள் எட்டு பேரும் வளர்ந்தாளானா கடவுள் நம்மை மறந்து விடுவார்.
ஆமா. ஆ மறந்துடுவாரு மறந்துடுவாரு.
ஆமா
இந்த பாவையர்கள் எட்டு பேரும் வளர்ந்தாளானா பகவான் நம்மை மறந்து விடுவார்.
ஆமா.
அதனால இவ எட்டு பேரும் வளர்ந்தா நமக்குத்தான் முதல் ஆபத்து என்று பார்வதிதேவி
என்ன? சரி. ஆமா ஆமையா.
ஆமா
அண்ணன் கோபாலக்கண்ணனிடத்துல என்ன சொல்லுகின்றாளானா, சாமியே அண்ணா அண்ணா கோபாலா, அண்ணா அண்ணா கோபாலா, ஆயவனே மாயோனே, அட்டகாளி எட்டு பேரும் யாரடியோ சக்கலாத்தி தாளிய பங்கு போட தங்கச்சிகள் பிறந்திருக்கா, கொண்டவன பங்கு போட காளியர்கள் பிறந்திருக்கா, பயிரா நானும் முளைக்கும் முன்னே களையா வந்து முளைத்திருக்கா, அண்ணா அண்ணா கோபாலா அட்டாளி வளர்ந்தாளானா ஆதிசக்தியுடைய தாலிக்கே ஆபத்து.
ஆ என்ன என்னம்மா? ஆபத்து ஆபத்து.
அதனால இவ எட்டு பேரையும்
ஆமா.
ஆமா.
வளர்க்க விட வேண்டாம் அண்ணா, அண்ணா வளர்த்து விட வேண்டாம் அண்ணா.
வேண்டாம் அண்ணா, வேண்டாம் அண்ணா,
இவ அட்டகாளி எட்டு பேர
எட்டு பேரே
இந்த பார்வதி ஆணைப்படி
ஆறு பேரே
என்ன ஆணைப்படி நீங்க இப்பொழுதே கொல்ல வேண்டும், கொல்ல வேண்டும்.
கொல்ல வேண்டும்.
ஏ ஆனே படே ஆனே படே படே ஓ ஆ ஆ
அண்ணா அண்ணா அண்ணா, இவ எட்டு பேரையும் வளர விடக்கூடாது.
ஏ கூடாது கூடாதண்ணா கூடாது.
ஐந்தில் வளையாததா ஐம்பதில் வளையும் என்று சொல்வார்கள்.
ஆமா ஆமா.
அதனால இவ எட்டு பேரு இப்பமே இப்படி ஒரு அழகா இருக்கா,
என்ன
அம்மா
அந்த சின்ன வயசுல இப்படி அழகா இருக்காள.
வளர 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 இவ அழகு கூடிக்கிட்டே தான் போகும்.
ஆ நூறு வயசு இருக்க வயசு இருக்க அழகுல கூடுவாள.
அதனால வளர விடக்கூடாது அண்ணா.
ஆமண்ணா.
இவ எட்டு பேரையும் கொல்ல வேணும் என்று சொல்ல என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் என்ன நினைக்கின்றாரானா, பார்வதாதேவி இவ எட்டு பேரின் அழகின் மேல் பொறாமை கொண்டு
ஆமையோ. ஆ என்ன என்ன?
ஆமா
ஆமா.
இப்பமே கொல்லணும்னு சொல்லுதா சரிதான்.
ஆடு.
ஆனா மதலைகளை கொண்டா மனப்பாவம் நம்மளை சேரும்,
ஆ சேருமே சேருமே.
குழந்தைகளை கொண்டா கொடிய பாவம் நம்மளை வந்து சேரும்.
ஆ சேருமே.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
கோபால கண்ணனுடைய தொழில் என்ன தொழிலே?
ஆ கோபால கன்னட தொழிலு.
படைத்த உயிர்களை எல்லாம் பாதுகாப்பது அவருடைய வேலை.
ஆமா.
அவரை போய் அந்த உயிரை கொல்ல சொன்னா கொல்லுவாரா?
கொல்ல மாட்டாரு கொல்ல மாட்டாரு.
முடியாது முடியாது.
அதனால கோபால கண்ணனானவர் மதலைகளை கொண்ட மனப்பாவம் நம்மளை சேரும்.
ஆமா. ஆ சேருமே சேருமண்ணா.
ஆண்டவா குழந்தைகளை கொண்டுமானா நமக்கு கொடிய பாவம் வந்து சேரும் என்று எம்பெருமான் கோபால
ஆளே
இந்த அட்டகாளி எட்டு பேர ஆதிசக்தி பார்வதிக்கு அத்தானுக்கும் தெரியாம
ஆம
காளையரை வளர்க்க வேண்டும், காளையரை வளர்க்க வேண்டும் என்று கண்ணனர் நினைப்பாரா?
வளர்க்க வேணும் வளர்க்க வேணும்.
என்று கண்ணனர் நினைப்பாரா?
ஆ ஆ
அட்டகாளி எட்டு பேரையும் நம்ம தங்கச்சிக்கும் நம்ம அத்தான் பகவானுக்கும் தெரியாம எப்படியாவது இவ எட்டு பேரையும் நம்ம வளர்க்கணும்.
ஆமா. ஆ எப்படியாவது வளர்க்கணும் வளர்க்கணும்.
ஏன் கூட பிறந்தாதான் தங்கச்சியா?
ஆ கூட பிறக்கலாம் மனசார நினைச்சா தங்கச்சி தான் தங்கச்சி தானே.
கூட பிறக்கலாம் நம்ம தங்கச்சி கிடையாதா?
ஆ கிடையாதா கிடையாதா?
அதனால இவை எட்டு பேரையும் வளர்க்க வேண்டியது நாமளுடைய கடமை
ஏன் ஆ எப்படியாவது வளர்க்கறது நம்மளோட பொறுப்பு.
என்று கோபாலக்கண்ணனானவர்
என்ன?
ஆமா
அட்டகாளியர்கள் எட்டு பேரையும் அழைத்து கொண்டு எங்கே வருகின்றாரானா,
ஆமையா. ஆ எங்க எங்க வாராரு?
சாமி தங்கச்சியை அழைத்து கொண்டு தங்கச்சியை அழைத்து கொண்டு தாமோதரன் வருவாரா? காளியரை அழைத்து கொண்டு கடவுளவர் வருவாரா? எட்டு பேரை அழைத்து கொண்டு எம்பெருமான் வருவாரா? அவர் கைலாச வாசல் விட்டு கருண சங்கிலி மலை கடந்து போசராச பட்டணம்மா அவர புகழ் பெரிய நாடு விட்டு இருட்டு நாட்டு கடல் கடந்து இமயகிரி மலையை விட்டு சதுரகிரி மலையதில சந்தனமாஞ்சோலைக்குத்தான் சந்தனமாஞ்சோலைக்குத்தான் சக்தி காளி மாறை அழைத்து வாரா. காளிமார்களை சதுரகிரி மலை சந்தனமாஞ்சோலைக்கு அழைத்து வருகின்றார்.
ஆமா.
அந்த சந்தனமாஞ்சோலையிலே யாரு தவம் இருந்து வருகின்றார்?
ஆ, சந்தன மாமுனி தவறுந்து வராரு.
சந்தன மகாமுனிவர் தவம் இருந்து வருகின்றார்.
ஆ, வாராரு வாராரு.
அவர் எப்பேற்பட்ட மனிதர்?
அவர் எப்பேற்பட்ட நல்ல மூவாசை வெறுத்தவர் அல்லவா?
மூவாசைகளை வெறுக்கப்பட்டவர்.
ஆமா.
எதற்கு?